எல்லாருக்கும் வணக்கங்க. 3 நாளாக ஆச்சு சேனலில் வீடியோ போட்டு. நீங்கள்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் வந்து பேசுகிறத வச்சு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். உடம்பு முடியல. ஸோ 3 நாளாக வந்து கிட்டத்தட்ட வந்து அடித்து போட்ட மாதிரி. ஸோ கை கால்லாம் அவ்வளோ வலி, கோல்டு, ஹெட் பெயின். ஸோ என்னால் வந்து பேசக்கூட முடியல, அந்தளவுக்கு த்ரோட்டு இன்ஃபெக்ஷன். ஸோ எப்படி இந்த அளவுக்கு வந்து உடலில் வந்து மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி இப்போ ஓரளவுக்கு வந்து ரெக்கவர் ஆகி உங்கள் முன்னாடி நான் வந்து உட்காந்துருக்கேன். ஸோ இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் என்னென்னா, kanguva. ஸோ kanguva படம். ஸோ நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிற முக்கியமான படங்களில் இந்த படமும் இருக்குது. ஸோ இந்த படத்தை பற்றி ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம், இந்த படம் சம்பவம் பண்ணோம். ஸோ kanguva suriya சார் கெரியர்லேயும் சரி, சிறுத்தை சிவா கெரியர்லேயும் சரி, ஞானவேல் ராஜா கெரியர்லேயும் சரி, இந்திய சினிமாவுக்கே வந்து ஒரு மைண்ட்ஸ்டோன் படமாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ suriya ரசிகர்களுக்கு மட்டும் இந்த படம் வந்து பிடிச்ச படமாக இருக்காது. ஸோ ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே இந்த படம் வந்து செம்ம செம்ம ட்ரீட் கொடுக்குற ஒரு படமாக இருக்கும். அதனால் இந்த படம் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ ஃபயர் சாங், இந்த பாட்டு ரிலீஸ் ஆனது வந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து யோசிக்கிற ஒரே விஷயம், டீசர் எப்போ தான்ப்பா வரும், ஸோ பாடல் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ எந்த மாதிரி ஒரு கலரில் இந்த படம் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத எக்ஸாக்டாக நம்மளுக்கு வந்து இந்த ஃபயர் சாங் பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. டீசரில் பார்த்தா தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக நிறையா விஷயங்கள் இந்த படம் சம்மந்தமாக தெரிஞ்சிக்க முடியும். அதனால் டீசர் எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்க ஆரம்பித்தாங்க. பட் வந்து நான் உண்மையிலே வந்து இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, இதுலேருந்து பின்னோக்கி 2 வாரத்துக்கு முன்னாடி டீசர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் அந்த சமயத்தில் வந்து வழக்கம் போல் டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சில வேலைகள் வந்து நடந்துச்சு. அதனால் வந்து படத்தோட டீசர் வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ இப்போ பர்டிகுலராக வந்து கண்டிப்பாக டீசர் வரும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து உறுதியாக சொல்ல முடியும். போன தடவை நான் எதிர்பார்த்தது suriya சாரோட பர்த்டேக்கு கண்டிப்பாக வந்து டீசர் வரும்னு தான் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் வரலை. அதுக்கு பதிலாக வந்து ஃபயர் சாங் வந்துச்சுல. இருந்தாலும் ஓகே, இந்த தடவை கண்டிப்பாக வரும் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் இருக்குது. சிறுத்தை சிவா டைரக்டர் kanguva படத்தோட one of the main director, எப்படி சிறுத்தை சிவா இவங்களோட பர்த்டே வரப்போகிற 12ஆம் தேதி ஆகஸ்ட் 12 நெருங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, இந்த டேட் வந்து 8. ஸோ ஆகஸ்ட் 12 அன்னைக்கு சிறுத்தை சிவா பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுற விதமாக Kanguva டீம் மூலமாக டீசர் ஒன்று வரப்போகுது. இது வந்து ரொம்ப புதுமையான ஒரு டீசர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏகப்பட்ட எலிமெண்ட்ஸ் வந்து இந்த டீசரில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டீசர் சென்சார் கட் ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ 54 செகண்டு இந்த டீசர் ஓடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கரெக்டான டியூரேஷன் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சென்சார் போர்டு பார்த்துட்டு உண்மையிலே வந்து செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்போ தான்ப்பா படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே அந்தளவுக்கு டீசர் வந்து பார்த்த நிறைய பேர்த்துக்கு எதிர்பார்ப்பை கிளப்பி விட்ருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த டீசர் இப்போ வந்து 12ஆம் தேதி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்த்ததுக்கப்புறம் நமக்கும் பர்சனலாக இந்த Kanguva படத்தை என்றைக்கு எப்போ தேட்டரில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தொத்திக்க தான் போகுது. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க fantasy adventure historical based movie. So இந்த மாதிரி ஒரு ஜானரில் நிறைய ஹாலிவுட் படங்கள் வந்திருக்கு, ஏகப்பட்ட பாலிவுட் படங்கள் வந்திருக்கு, ஒரு சில டோலிவுட் படங்கள் வந்திருக்கு, 1-2 கன்னடா இண்டஸ்ட்ரியிலேருந்து படங்கள் வந்திருக்கு. பட் ஆனால் தமிழ் சினிமாவிலேருந்து இப்படி ஒரு படம் வந்ததே கிடையாது. இதுதான் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு. ஸோ இந்த அட்டம்ப்டை வந்து துணிஞ்சு Kanguva டீம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து யூனிக்கான ஒரு கான்செப்டில் தான் இந்த படம் வந்து ரெடி ஆகிருக்கு. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு மேக்கிங்கில் தான் இந்த படத்தை நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 10 மொழியில் இந்த படத்தை வந்து தேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. 32 மொழியில் இந்த படத்தை வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ suriya sir, studio Gnanavel Raja இவங்க கூட்டணியில் இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப ரொம்ப அதிகம். இது வரைக்கும் ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டை போட்டு எந்த ஒரு படமும் இவர் தயாரித்ததில்லை, இன்க்ளூடிங் suriya சார் நடித்த முந்தைய படங்களும் உள்பட. பட் Kanguvaவுக்கு இவங்க மெனக்கெட்டிருக்காங்க. ஸோ Kanguva ஸ்டோரி உண்மையிலே வந்து ஒரு படத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் பார்ட் 2வும் எடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தை வந்து 2-3 மாதத்துக்கு முன்னாடியே ஃபைனலிஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ 2026 மிடில் Kanguva 2 சம்மந்தமான ஷூட்டிங் வந்து ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான் உங்களுக்கும் எனக்கும். பட் ஆனால் வந்து முதல் பார்ட்டோட அந்த இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு பொறுத்து தான் இரண்டாவது பார்ட்டோட அந்த நகர்வு இருக்கும் இல்லையா? ஆனால் உண்மையிலே இங்கே நான் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்குது என்னென்னா, இந்த டீசர் வந்ததுக்கப்புறம் இந்த படத்தை நிறைய பேர் பார்க்கணுன்னு ஆர்வப்படுவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் தேட்டருக்கு வருவாங்க. தேட்டருக்கு வந்து முதல் பார்ட்டை பார்ப்பாங்க. பார்த்ததுக்கப்புறம் இரண்டாவது பார்ட்டின் மேலே முழு கவனமும் செலுத்துவாங்க.
அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு முரட்டுத்தனமான ஒரு டீசர் ரெடியாக இருக்குங்க. ஸோ முன்ன பின்ன நான் பேசுவேன், வார்த்தைகள் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் மாறி மாறி வரும், நீங்களே வந்து புரிஞ்சுக்குங்க. எனக்கு வந்து சரியாக பேச வரலை, உடல்நிலை சரியில்லை, முடிஞ்ச அளவுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த பெயினோடு தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து பெட்டராக உங்கள் முன்னாடி தெளிவாக நான் பேசுகிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக டீசர் வரப்போகுது, Kanguva நியூ டீசர். ஸோ உண்மையிலே வந்து வேறு மாதிரி ஒரு டீசரை தான் ரெடியாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த டீசரில் நாம் வந்து பார்க்கலாம். suriya சாரோட அந்த டெடிக்கேஷனையும், சிறுத்தை சிவா இவங்களோட அந்த டைரக்ஷனையும், அந்த எத்திக்ஸுன்னு சொல்லுவாங்க, அந்த மேக்கிங் லெவல், இது எல்லாத்தையுமே இந்த டீசரில் நம்மளால் வந்து பார்க்க முடியும். எக்ஸ்ட்ரானா எப்படி சொன்ன ஒரு விதமான ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைலில் தான் இந்த படம் வந்து இருக்க போகுது. ஸோ டீசர் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெளிவாகவே புரியும். ஸோ டீசர் ஆகஸ்ட் 12 ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு. ஸோ ஆகஸ்ட் 12 சிறுத்தை சிவா இவங்களோட பிறந்தநாள், அதனால தான் kanguva டீம் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. டீசர் ரெடி ஆகிட்டுருக்கு, சென்சார் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. 54 செகண்ட் இந்த டீசர் ஓடும் அப்படிங்கிறதையும் ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டீசர் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை என்னோட ஷேர் பண்ணிக்கிங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, thank you.